ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரப்பர் தோட்டம் வந்து அழகியபாண்டிபுரம் டு உலக்கை அருவி. உலக்கை அருவி பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஏக்கர் ரப்பர் தோட்டத்தை பார்க்கிறோம். இந்த ரப்பர் மரம் பால் வெட்ட தொடங்கி ஒரு வருடம்தான் ஆகுது. இப்போதும் பால் வெட்டி வரக்கூடிய ரப்பர் தோட்டம் சேலுக்கு வந்திருக்கு. இந்த தோட்டத்திற்கு அவங்க கேட்கும் ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 38,000. ரப்பர் தோட்டம் டெய்லி வருமானம் தரக்கூடிய தோட்டம். 7 அடி பாதை வசதியுடைய இந்த தோட்டத்தை சுற்றி ரப்பர் தோட்டம். ரப்பர் தோட்டத்தின் மத்தியில் இந்த தோட்டம் அமைந்திருக்கு. டெய்லி வருமானம் வரக்கூடிய மாதிரி ஏதாவது வாங்கி வருமானம் பெறணும் என நினைக்கிறவங்க இந்த அழகான ரப்பர் தோட்டத்தை வாங்கி பயன்பெறலாம். பச்சை பசேல்னு வளர்ந்து நிற்கும் இந்த அழகான ரப்பர் தோட்டத்தை வாங்க டெய்லி வருமானம் எடுக்கணும் என விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.